ஞான ஆனந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் பாஸ்மகே நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே செய்யங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் புது வசந்தம் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே செய்யங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் லோகா லோகாசமஸ்தா சுகினோ பவன் நன்றி நமஸ்காரம் வார பலன் இருபத்ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்னு பார்க்கலாம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தினுடைய சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்குன்றத பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோள் சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷர் ராசியில் குரு பகவான் ஆறாம் இடத்தில் அதாவது கன்னியில் வந்து கேது பகவானும் தனுசுல மூணு கிரகங்கள் அதாவது செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் மூன்று கிரகங்கள் இருக்கு பெரிய விசேஷம் சூரிய பகவான் மகர மாசம்ன்றதுனால மகரத்திலையும் சனி பகவான் கும்பத்திலையும் மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா இந்த வாரம் பார்த்தாலேனால் அதாவது இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரலும் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்னு சொல்றவர் ரிஷபராசி அதாவது மிருகசீரிஷ நட்சத்திரத்திலிருந்து அவர் வந்து பூர நட்சத்திரம் வரலும் போகிறார் அதாவது சிம்ம ராசி வரலும் போகிறார் இது இந்த வாரத்தினுடைய சாரம் இந்த வாரத்தில் பார்த்தான்னா கிரக மாளிகா யோகம்னு சொல்லக்கூடியது இருக்குது என்ன அப்படின்னா அஞ்சு கட்டத்தில் வந்து கிரகங்கள் எல்லாமே இருக்கு பாருங்கள் அதாவது கேத்துவை தவிர மிச்சம் எல்லாமே வந்து நாலு அஞ்சு கட்டத்தில் கண்டினியூஸாக இருக்குது நடுவில் வந்து எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் அதாவது எந்த கேப்பும் இல்லாமல் தனுசுல இருந்து பாத்தீங்கன்னா தனுசு மகரம் கும்பம் மீனம் மேஷம் அந்த அஞ்சு கட்டங்களும் ஃபுல்லாக இருக்குது இது வந்து கிரக மாளிகா யோகம்னு சொல்லக்கூடியது இந்த மாதிரி யோகங்கள் இருக்கக்கூடி பிறந்தவர்களுக்கு இயற்கையிலேயே வந்து அதீதமான செல்வங்கள் இருக்கும் பெரும் வள வளமை இருக்கக்கூடும் அதை தவிர வந்து ஒரு பெரிய ஏற்றமான இடத்துல வந்து அவர்கள் தொழில் செய்வார்கள் தொழிலிலும் மிகப்பெரிய வெற்றி அடைவார்கள் ஒரு பெரிய ஏற்றத்துல வந்து அரசாங்கத்துல ஒரு பெரிய ஆளுமையில இருக்கக்கூடிய அளவிற்கு ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும் சரி இந்த வாரத்தினுடைய விசேஷ தினங்கள் அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரம் ஆரம்பிக்கிறதே வந்து துவாதசியில் ஆரம்பிக்கிறது இந்த வாரத்துல வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி எண்ணிக்கை துவாதசி இது வந்து வைணவர்களுக்கு ஒரு பெரிய விசேஷமான நாள் ஏன்னா ஏகாதசி விரதம் இருந்தவா இருக்கிறவா அதாவது துவாதசி பாரண பண்ணும் ஏகாதசிக்கு விரதம் இருக்கலைன்னாலும் துவாதசி அன்னைக்கு வந்து இந்த துவாதசி பாராணம் பண்ணணும் அப்படின்னு சொல்லுவாள் சீக்கிரமாகவே சாப்பிடணும்னு சொல்வா தவிர சுண்டக்காய் இந்த மாதிரி நெல்லிக்காய் இதெல்லாம் சேர்த்துக்கணும் அகத்திக்கீரை இதெல்லாம் சேர்த்துக்கணும் இன்றைக்கி வந்து அகத்திக்கீரை வாங்கி அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் கொடுக்கறது ரொம்பவும் விசேஷம் இருபத்தி மூணாம் தேதி பிரதோஷ காலம் பிரதோஷம் அப்படின்றது வந்து திரையோதசி அப்படின்னு சொல்லக்கூடிய பதிமூணாம் நாள் அதாவது தேய்பிரையும் சரி வளர்பிரையிலும் சரி ரெண்டு காலகட்டத்திலையும் பிரதோஷம் வர்றது உண்டு இது வந்து வளர்பிரை பிரதோஷ காலம் ஏன்னா இதுக்கு அடுத்த ரெண்டு நாளில் வந்து பௌர்ணமியும் வருது இந்த பிரதோஷத்தில் விசேஷம் என்னென்னு பார்த்தேலையன்னா இருபத்தி மூணாம் தேதி செவ்வாய்க்கிழமை வருது பிரதோஷமாகவும் இருக்குது இன்றைக்கி திருவாதிரை நட்சத்திரம் வேறு வருது திருவாதிரை வந்து சிவபெருமானுக்கு உகந்த நட்சத்திரம் எல்லா சிவன் கோயில்லையும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும் சாயந்தரம் அஞ்சே முக்கால்லேருந்து கால் வரலும் வந்து பெரிய ஆரத்தி எடுப்பா அந்த ஆரத்தி சேவைக்கிறது பெரிய விசேஷம் எல்லா விதமான துயரங்களும் போகக்கூடிய எல்லா விதமான விஷயங்களும் த அதாவது தோஷம் எல்லாமே அற்று போகக்கூடிய காலமாக இந்த காலம் அமையுது அது தவிர என்ன நினைச்சிருந்து நம்ம பிரதோஷ கால விரதம் இருக்கோமோ இந்த ஆர்த்தி முடிஞ்சதுக்கப்புறம் பிரதோஷ பூஜையை முடிச்சுட்டு ஆர்த்தி முடிஞ்சதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் சாப்பிட்றது தான் விசேஷம் பெருமாள் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு அங்கே சிவன் கோவிலில் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இந்த உங்களுடைய பிரதோஷ விரதத்தை முடிச்சுக்கிறது நல்லது த அதாவது திரு திருமண பிராப்தி குழந்தை பிராப்தி அது தவிர வந்து உங்களுக்கு கடன் இந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கு பிரதோஷப்படுதம் இருக்கிறது எப்பொழுதும் உண்டானது இந்த வாரத்தில் பார்த்தோம்னா இருபத்தி அஞ்சாம் தேதி தைப்பூசம் மிகவும் ஏற்றமானதால் முருகப்பெருமானுக்கு பெரிய ஏற்றம் அசுரர்களை வென்று தேவர்களுக்கு தேவர்களுக்காக வென்று வெற்றியை கொடுத்த நாளாக கருதப்படுகிறது தேவையானை திருமணமும் நடந்ததாக தைப்பூசத் தன்னிக்கு சொல்லக்கூடியது தைப்பூசத் தன்னிக்கு இன்னொரு பெரிய விசேஷம் என்னன்னா வடலூர் அதாவது அதாவது என்னது காய்ந்த பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் அப்படின்னு சொல்லக்கூடிய வடலூரார் அப்படின்னு சொல்லக்கூடியவர் அருப்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை என்று சொல்லக்கூடியவர் அன்னிக்கு இந்த தைப்பூசத்தன்னைக்கு இந்த பாட்டி கார்த்தாலேயே வந்து அந்த ஒளி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அங்கே வந்து கண்டினியூஸாக சாப்பாடு கொடுத்துட்டே இருப்பாங்க இதுவரலும் வந்து அணையாக வழக்காக அணையாக நெருப்பாக சாப்பாடு கொடுத்துட்டே இருக்காங்க அது ஒரு பெரிய விசேஷம் அதனால் வள்ளலார்களுக்கு உண்டா வள்ளலாறுனுடைய தினமாக கொண்டாடப்படுகிறது தைப்பூசத்தை பெரிய விசேஷமாக கொண்டாடப்படுகிறது இந்த வாரத்தில் பார்த்த வாஸ்து நாள் வருது இருபத்தி ஆறாம் தேதி எண்ணிக்கி அது வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு திருபத்தி ஆறாம் தேதி வாஸ்து நாள் வாஸ்து அப்படின்றது வந்து வாஸ்து புருஷன் கண்விழிக்கும் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த மாதத்தில் வரக்கூடிய வாஸ்து நாள் தை மாதத்தில் வரக்கூடிய வாஸ்து நாள் இது கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரம் இருக்கும் அதாவது என்ன சொல்றது ஒன்றரை மணி நேரத்தில் வந்து அதாவது ஒரு தொண்ணூறு நிமிஷத்தில் வந்து பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சுக்க வேண்டியிருக்கும் அவர் தூங்கி எழுந்து இது பண்ணக்கூடியது முகம் கழுவி இந்த மாதிரியான பண்ண வேண்டியது அதுக்கப்புறம் வந்து ஸ்நானம் பண்ணக்கூடியது ஒரு பதினெட்டு நிமிஷம் பகவானுக்கு பூஜை பண்ணக்கூடியது ஒரு பதினெட்டு நிமிஷம் அதற்கு பிறகு வந்து போஜனம் செய்கிறது ஒரு பதினெட்டு நிமிஷம் தாம்பூலம் தரிப்பது ஒரு பதினெட்டு நிமிஷம் அதனால் வந்து இந்த ரெண்டு பதினெட்டு நிமிஷம் கடைசி கடைசி ரெண்டு பதினெட்டு நிமிஷம் அதாவது முப்பத்தி ஆறு நிமிஷமாக இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த இது வந்து அடிக்கோல் போடுறது அதை தவிர வந்து வீட்டு வாசற்கால் வைக்கிறது புதுசாக மனை இது பண்ணுறது ஏன்னா இந்த மாட்டி வெள்ளிக்கிழமை வேறு வருது மனை இது பண்ணுறது புதுசாக ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறது இதெல்லாம் பண்ணும்பொழுது நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் என்ற ஒரு தங்கு தடையும் இன்றி நிச்சயமாக அந்த விஷயம் நிறைவேறும் அப்படின்றதையும் சொல்கிறேன் இந்த வாஸ்து புருஷன் கண்விழிக்கும் நாளில் எந்த ஒரு தோஷமும் கிடையாது திதி வாரம் அதெல்லாம் எதுவும் பார்க்க தேவையில்லை தோஷம் அற்ற நாளாக கருதப்படுகிறது இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்கு சந்திராசிரமம் அப்படின்னு பார்த்தலையென்னால் துலாம் விருச்சிகம் தனுசு மகரம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம் வருது சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மலைந்திருக்கக்கூடிய காலத்தில் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் அதனால வந்து தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது வெளியூர் வெளி மாநில பிரயாணங்கள் போகாமல் இருக்கிறது நல்லது ஒருவேளை போக வேண்டி இருந்ததுன்னா இந்த வாரம் துவாதிசி வேறு வர்றதுனால கட்டு அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் கொடுத்துட்டு போகிறது மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் சரி இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்றதை பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர்ஸ் காலிங்கில் வருது அந்த உங்களுக்கு அஸ்ட்ரலிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் அனுப்பிச்சிட்டிங்கன்னா சந்தி எதுவும் இல்லாமல் சந்திரன் அதாவது நட்சத்திர சந்தி பாது சந்தி லக்ன சந்தி இதெல்லாம் இல்லாமல் இருக்கான்றதை பார்த்துட்டு உங்களுக்கு வந்து என்னுடைய கட்டணம் என்னன்றதை தெரியப்படுத்துகிறேன் நீங்கள் எனக்கு உண்டான கட்டணத்தை செலுத்ததுக்கப்புறம் நம்ம வந்து ஃபோனில் வாட்ஸ்அப்பில் காலில் பேச முடியும் நம்ம பேசுவோம் உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்றதை வந்து இன் இன்றைய கோச்சார பிரகாரமும் தசா புக்தி அந்தரம் சூக்ஷ்மம் பிரகாரமும் எந்த அளவுக்கு எளிய பரிகாரம் சொல்ல முடியுன்றதை பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கப்பாரு சரி இப்பொழுது மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான நாட்களுக்கு எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம் சிம்மம் மகம் பூரம் முத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சூரிய பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிற இந்த வாரம் பார்த்தாலேயானால் அதாவது இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான வாரத்தில் சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறது குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் ஏன்னா குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறது பெரிய ஏற்றம் உங்களுடைய ராசி அஞ்சாம் இடம் ஒன்பதாம் இடத்துல இருந்து பார்க்கறதுனால ஓடிப்போனவனுக்கு ஒன்போதில் குருன்னு சொல்கிறதுனால எந்த ஒரு விஷயங்களிலும் சடங்குகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய ஏற்றமான காலமாக இந்த வாரம் அமைய போகிறது ஏன்னா புதிய கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதுவும் வந்து இந்த மாநகராட்சி பணி அதுவும் முன்சிபல் ரேஞ்சில் ரோட் கிளீனிங் இந்த மாதிரியான இந்த சானிடேஷன் இந்த மாதிரி எல்லாம் வந்து நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய கான்ட்ராக்டுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அரசு அரசியல்வாதிகள் அரசு செல்வாக்கு பெறும் மக்கள் எல்லோருக்குமே வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் சனி பகவான் வந்து உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் உட்காந்து பார்க்கறதுனால கீழ்த்தட்டு மக்கள் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வந்து மறையும் கவலைப்பட வேண்டாம் ஏன்னா ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருக்கிற வரலும் எந்த ஒரு பிரச்சனையும் நீங்கள் ஈஸியாக எதிர்கொள்ளலாம் அதற்கு வெற்றி உங்களுக்கு மட்டுமே கிட்டும் தேவையில்லை உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா அஞ்சாம் மதம் ஒன்பதாம் இடமும் பரிவர்த்தனை யோகம் அடைஞ்சிருக்கிறது பெரிய விசேஷம் செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை அடைஞ்சிருக்கிறதுனால எந்தவித பிரச்சனைகள்லையும் நீங்கள் வந்து வெற்றி அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ரெண்டாம் இடத்தில் இருக்க கேது பகான் மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரும் பேச்சில் மிகுந்த கவனம் தேவை பேசாமல் இருப்பது மிகவும் நல்லது பேசினால் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் பண வரவருக்கு பஞ்சம் இருக்காது கவலைப்பட தேவையில்லை உங்களுடைய ராசிநாதன் ஆறாம் இடத்தில் இருக்கிறதுனால புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு தொழிலில் பெரிய ஏற்றம் இருக்கும் பத்தாம் அதிபதி அஞ்சாம் இடத்தில் போயிருக்கிறதுனால புதிய பதவி அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிச்சயமாக வரும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா அஞ்சாம் அதிபதி சொல்லக்கூடிய குரு பகவான் ஒன்பதாம் அதிபதியும் வந்து ஆட்சி பெற்றதற்கு சமானமாக இருக்கிறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய யோக யோகர்னு சொல்லக்கூடிய உங்களுடைய ராசிக்கு யோகர்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் ஒரு கேந்திராதிபதி இன்னொரு கோணத்திலையும் நிற்கிறார் அவரே வந்து கோணாதிபதியும் கூட இன்னொரு கோணத்திலையும் நிற்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறது நீங்கள் நினைத்த விஷயங்கள் எல்லாத்தையும் அடைய போகிறீங்க உங்களுடைய அதாவது வெளிநாட்டுக்கு படிக்கிறதுக்கு போகணும்னு பார்த்துன்னு இருக்க வாழ்க்கை இப்போ கண்டிப்பாக வா நினச்சி யூனிவர்சிட்டியே கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த வாரம் பார்த்தேன்னா இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறது பெரிய விசேஷம் சந்திர பகவான் பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டுக்கு பதினொன்றாம் இடத்துல உச்சம் பெற்று இருக்கிறதுனால தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் பன்னெண்டாம் அதிபதியே பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய தொழிலமையும் வெளிநாடு வடிவோர் சார்ந்தவர்கள் மூலியமாக தொழிலர் தொழில் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவான் மூலியமாக அந்நிய செலாவணி வரக்கூடிய வாய்ப்புகள் வெளிநாட்டிலிருந்து உங்களுக்கு பணம் இன்வெஸ்ட்மெண்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் சந்திர பகவான் பத்தாம் இடத்துல இருபத்தி பத்திரெண்டாம் தேதி சாயந்தரம் ஒரு ஆறு மணி வரலம் இருக்கிற அதற்கு பிறகு பதினொன்றாம் இடத்துக்கு போகிறார் புத பகவானால் பார்க்கப்படுறார் ஏன்னா பதினொன்றாம் அதிபதி பதினொன்றாம் இடத்தையும் பார்க்கறது சந்திர பகவானும் இருக்கிறதுனால பெரிய ஏற்றம் எந்த ஒரு காரியத்தையும் நினைத்த மாத்திரத்தில் நினைத்த விஷயங்களை அடையக்கூடிய அச்சீவ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு எல்லாருக்கும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா குரு பகவானே வந்து அஞ்சாம் அதிபதி அவரே புத்திரகாரர்கள் அஞ்சாம் அதிபதியும் புத்திரகாரர்கள் புத்திரகாரகனின் பார்வை வேறு இருக்கு அது ஒரு பெரிய ஏற்றம் இந்த காலகட்டத்தில் பரிவர்த்தனை அதிகமாக இருக்கும் உங்களுக்கு லக்கு எந்த ஒரு விஷயத்திலையும் உங்களுக்கு எல்லா விஷயத்தையும் தெய்வம் நடத்தி கொண்டே போகவும் கவலைப்பட தேவையில்லை நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பதினொன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் இருபத்தி அஞ்சாம் தேதி அதிகாலை ரெண்டரை மணி இருக்கார் அதற்கு பிறகு பன்னெண்டாம் இடத்துக்கு வர ஆட்சி பெற்று போகிறார் பன்னெண்டாம் இடத்துல ஆட்சி பெற்ற சந்திர இருந்து சூரியனின் பார்வையில் இருக்கார் அதாவது சம சப்தமத்தில் பௌர்ணமி யோகம் வருது அதனால் அதீதமான ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வெளிநாட்டில் வேலைக்கு பார்த்துட்டு இருக்கவர்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டத்தில் உண்டு வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு பௌர்ணமி யோகம் பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதுனால சுப செலவுகள் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ராசியிலேயே வந்து சந்திர பகவான் உக்கர் அது வந்து இருபத்தி ஏழாம் தேதி மதியம் பன்னெண்டரை மணியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி ரா ராத்திரி அதாவது முப்பதாம் தேதி அதிகாலை ஒரு பன்னெண்டரை மணி வரணும் வந்து அங்கே இருக்கார் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு சிறு சிறு தொல்லைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு பார்த்த ஒப்புலியப்பன் கோவில் போயிட்டு வாங்க கும்பகோணத்தில் இருக்கிற ஒப்புலியப்பன் கோவில் போய் சேவிச்சிட்டு வர்றதன் மூலியமாக சப்தமத்தில் இருக்கிற சனி பகவானுக்கும் சரி உங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையப்